வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் குல சத்திரியர் இளைஞர்களை பெருவிழா வெகு சிறப்பான முறையில் மாநாடு நடைபெற உள்ளது. அதற்காக தமிழகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் ஆங்காங்கே சுவர் விளம்பரங்கள் பிரம்மாண்டமாக எழுதப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா மேற்கு ஒன்றிய செயலாளர் மா சோதி அவர்கள் இருக்கின்ற பகுதி முழுவதும் வன்னியர் சங்கத்தின் தொண்டர்களோடு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களோடு ஆங்காங்கே சுவர் விளம்பரங்களும் செய்து வருகிறார். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள மாபெரும் மாநாட்டிற்கு வாலாஜா மேற்கு ஒன்றியம் முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் மா சோதி அவர்கள் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் விளம்பரங்கள் செய்து வருகிறார். அந்த தொகுப்பை இதில் காணலாம். செய்திக்காக வாலாஜாபேட்டை மேற்கு ஒன்றியத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் ஒன்றிய செயலாளர் மா ஜோதி அவர்கள் எழுதப்பட்டுள்ள விளம்பர பகுதியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.